ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுங்க. இதில் Sabarimala Online Ticket Booking ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நான் போட்டேன். ஃபர்ஸ்ட் வரக்கூடிய லிங்கை சூஸ் பண்ணுங்க. இதுதான் ஐயப்பசாமி கோவிலுக்கான அதிகாரப்பூர்வமான வலைதளம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தர்ஷன் டிக்கெட்டை புக் பண்ணுறதுக்கு முன்னால் புதிய பயனாளராக இருந்தோம் அப்படின்னா நியூ யூசர் ரிஜிஸ்டர் யூஸ் பண்ணணும். இதில் லேட்டஸ்ட் அப்டேட்டர்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆண்டு, அதாவது நவம்பர் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு இந்த மகர விளக்கு ஃபெஸ்டிவலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிக்கெட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நவம்பர் ஒன்று டேட்டில் வந்து அன்னைக்கு தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு மணிக்கு சாயந்தரம் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஐயப்ப பக்தர்கள் வந்து இந்த வாய்ப்பை பயன்படுத்தி உங்களோட தர்ஷன் டிக்கெட்டை வந்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம புதுசாக டிக்கெட்டை புக் பண்ணணும் அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை நம்ம கிரியேட் பண்ணணுங்க. அதுக்கு நியூ யூசர் அண்ட் ரெஜிஸ்டர் அப்படின்ற ஆப்ஷனை ஒன்ஸ் கிளிக் பண்ணுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபோட்டோ இருக்கும். ஒன் செகண்ட் கிளிக் பண்ணிட்டு உங்களோட ஃபோட்டோவை அங்கே சூஸ் பண்ணிக்கணுங்க. கரெக்டாக ஃபோட்டோவோட சைஸ் வந்து ரொம்ப லார்ஜஸ்ட் சைஸ் இல்லாமல் மீடியம் சைஸாக ஒரு த்ரீ ஹண்ட்ரட் கேபிஸ்குள்ளே இருக்கிற மாதிரி பாருங்க. அதே மாதிரி இந்த ஃபார்மில் எங்கெல்லாம் உங்களுக்கு இப்போ ஃபர்ஸ்ட் நேம் அப்படின்னு ஒரு ஸ்டார் மாதிரி ரெட் கலர்ல ஹைலைட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஸோ அந்த ஆப்ஷன் எல்லாமே நம்ம விடுபடாம கட்டாயம் வந்து ஃபில் பண்ணணும். ஸோ கேட்குற டீட்டெயில்ஸ் உங்கள் பேர், date of birth, gender, address, அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆதார், எந்த ஐடி ப்ரூஃபை நீங்கள் ப்ரொவைட் பண்ணுறீங்களோ அந்த ஐடி ப்ரூஃபு ப்ளஸ் எல்லாத்தையுமே வந்து இங்கே வந்து கொடுக்கணுங்க. எந்த ஐடி ப்ரூஃப் கொடுக்குறீங்களோ அந்த ஐடி ப்ரூஃபோட நம்பர்ஸ் வந்து இங்கே கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த் கொடுக்குறப்ப உங்களோட ஆதார் கார்டில் இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை வந்து கொடுத்துக்குங்க. ஏன்னா தர்ஷன டிக்கெட் வந்து நம்ம அந்த தர்ஷன் கேட்டில் வந்து நம்ம ப்ரூஃபை ப்ரொவைட் பண்ணும்போது அவங்க மெயினாகவும் ஃபோட்டோவும் டேட் ஆஃப் பர்த், நேம் இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும் தான் செக் பண்ணுவாங்க. ஸோ அதனால் ஆதாரில் இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த்ஸ் எப்படியோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை வந்து பார்த்தீங்க அப்படின்னா மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓகே, ஒன்ஸ் அகைன் உங்களோட இமெயில் ஐடி, மொபைல் நம்பர் எல்லாமே கொடுத்த பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட பாஸ்வேர்டுங்க, அதாவது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி பாஸ்வேர்டை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிங்க. இந்த இடத்துல என்ன பாஸ்வேர்டு கொடுக்குறீங்களோ அதே பாஸ்வேர்டு தான் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் வந்து கொடுக்கணும். ஓகே, கொடுத்துட்டு எல்லாமே ஒன்ஸ் ரீவெரிஃபை பண்ணிட்டு சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான ஓடிபி மெயில் அல்லது நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வருங்க. அந்த ஓடிபியை இங்கே என்டர் பண்ணிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அக்கௌண்ட் வந்து ரெடி ஆகிடும். இதுக்கப்புறம் நீங்கள் டிக்கெட்டை ஆன்லைனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நியூ யூசர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாகின் ஐடியில் அஞ்சு ஐயப்ப பக்தர்களுக்கு மட்டும்தான் டிக்கெட் வந்து புக் பண்ண முடியும். அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ண முடியாதுங்க. ஒரு ஃபேமிலியில் நாலஞ்சு பேர் போகிறாங்க அப்படின்னா ஸோ அந்த மாதிரியான ஐயப்ப பக்தர்கள் இந்த மாதிரி யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை வந்து கிரியேட் பண்ணிட்ட பிறகு உங்களோட லாகின்ல உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கான டிக்கெட்ஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதுவும் நல்லா கவனிச்சுக்கோங்க, நீங்கள் புக் பண்ணக்கூடிய டேட்டில் டிக்கெட் அவைலபிலிட்டியாக இருந்தால் மட்டும்தான் அது பாசிபிள். விஷுவல் கியூவில் போயிட்டு நீங்கள் உங்களோட டிக்கெட்டை புக் பண்ணி.